உங்களோட தனி ஒரு விஷயத்த நீங்க எடுத்துட்டு போய் சொல்லுங்க. பொதுவா வந்து ஒரு இந்திய பிரஜையா இருக்கிறப்ப எனக்கு வலிக்குது. எப்படி அப்படின்னா, இ- இவ்வளோ பெரிய ஆளையே நீங்க வந்து ஈஸியா ஆஹ் சடனா இப்படி வந்து பேசுறப்போ, ஒரு சாதாரண ஒரு மனுஷி ஒரு ஓட்டு வாங்கிட்டு நீங்க நாளைக்கு எங்களை எப்படி நீங்க பேசுவீங்க அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியா இருக்குதுண்ணா. இதை வந்து நீங்க முதல்ல ஆஹ் நாவடக்கம் வேணும். எங்க Vijay அண்ணாக்கு நாங்க சொல்ல வேண்டியதில்லை. திரும்பவும் சொல்றேன்னா நீங்க எனக்கு Vijay அண்ணா தான். அதனால நீங்க வந்து இதை கொஞ்சம் அளந்தும் ஆஹ் அறிவுபூர்வமா பேசுனீங்கன்னா நல்லதா இருக்கும்ண்ணா. ஆஹ் அதே மாதிரி இன்னொரு விஷயங்கன்னா, இப்போ வந்து நீங்க அந்த அஹ், கொள்கை தலைவர்கள் இவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஒரு ப்ரோக்ராம் வைக்கிறீங்க, இல்லை ஒரு ப்ரோக்ராம் பண்றீங்க அப்படின்னா, ஆஹ் எல்லாமே நீங்க உங்களுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு அறைக்குள்ளேயே வச்சு முடிச்சிற மாதிரி ஒரு அஹ், விஷயம் நடந்துட்டு இருக்கேண்ணா. இதை ஏன் நீங்க வந்து பப்ளிக்கு எடுத்துட்டு வர மாட்டேங்கிறீங்க? நீங்க பப்ளிக்கு வாங்கண்ணா. நீங்க பப்ளிக்ல வந்து நீங்க என்ன செய்யறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து அஹ், பகிரங்கமா.